அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியூடாக சந்திக்கின்றோம். இன்று நாங்கள் மிகப்பெரியதொரு கனமழைக்கு முகம் கொடுத்து அதிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றோம். திரும்பிக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சியானது வங்களா விரிகுடாவின் அந்தமான் தீவுகளுக்கு அருகிலே ஏற்பட்டுள்ளது. இந்த காற்று சுழற்சியானது தாளமுக்கமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். குறிப்பாக அந்தமான் தீவுகளுக்கு அருகிலே இன்று ஏற்படக்கூடிய இந்த காற்று சுழற்சியானது தாளமுக்கமாக மாறி இலங்கையினுடைய வடக்கு வடமேற்கு திசையாக நகரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. கடற்மேற்பரப்பினூடாக நகரக்கூடிய இந்த காற்று சுழற்சியானது கடற்மேற்பரப்பில் இருக்கக்கூடிய 29 பாகை செல்சியஸாக இருக்கக்கூடிய வெப்பநிலை தாளமுக்கமாக மாற்றப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அந்தமான் தீவுகளுக்கு அருகிலே ஏற்படக்கூடிய காற்று சுழற்சி தாளமுக்கமாக மாற்றமடைந்து இலங்கையினுடைய வடக்கு வடமேற்கு திசையாக நகரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுகின்றது. ஏற்கனவே நாங்கள் கனமழைக்கு முகம் கொடுத்து அதிலிருந்து இயல்பு நிலைக்கு மீண்டு வர சில காலம் எடுத்தது. அந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சியை, மீண்டும் ஒரு தாளமுக்கத்தை நாங்கள் எதிர்கொள்ளப் போகின்றோம். ஆக எங்களுடைய இந்த கனமழை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக 10ஆம் தேதி தொடக்கம் 15ஆம் தேதி வரையிலான இந்த இடைப்பட்ட காலப்பகுதிகளில் அதிகமான மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நாகமுத்து பிரதீபராஜ் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். 10ஆம் தேதி தொடக்கம் 15ஆம் தேதி வரையிலான இந்த காலப்பகுதிகளில் அதிகமாக மழை வீழ்ச்சி இருக்கின்ற இந்த காலப்பகுதிகளில் குறிப்பாக இலங்கையினுடைய கிழக்கு, வடக்கு, வடமேற்கு திசைகளிலே அதிகளவான கனமழை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆக முன்கூட்டி எதிர்வு கூறுகின்ற காரணத்தினால் நாங்கள் ஏற்கனவே கனமழைக்கு முகம் கொடுத்து எல்லாருடைய வீடுகளுக்குள்ளும் வெள்ளம் புகுந்து இயல்பு நிலை பாதிக்கப்பட்டு ஆங்காங்கே முகாம்கள் அமைக்கப்பட்டு அது நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். பாதிக்கப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் ஒரு கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக 10ஆம் தேதி தொடக்கம் 15ஆம் தேதி வரையிலான இந்த காலப்பகுதிகளிலே இந்த கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்ற அதேவேளை மீண்டும் 19ஆம் திகதி தாளமுக்கம் ஒன்று ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. 19ஆம் திகதி ஏற்படக்கூடிய தாளமுக்கத்தினை 15ஆம் திகதி அல்லது 14ஆம் தேதிகளில் தான் கணிப்பிட்டு கூற முடியும் என்றும் கூறப்படுகின்றது. ஆக நாங்கள் 10 தொடக்கம் 15ஆம் திகதி வரையிலான இந்த காலப்பகுதிகளிலே கனமழையை எதிர்கொள்ளப் போகின்ற அதே வேளை மீண்டும் ஒரு தாளமுக்கமானது வங்களா விரிகுடாவில் 19ஆம் திகதி ஏற்பட இருக்கின்றது. ஆக நாங்கள் ஏற்கனவே ஒரு கனமழையை எதிர்கொண்டு அதிலிருந்து விடுபடுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் ஒரு மழையானது வர இருக்கின்றது. மீண்டும் 19ஆம் தேதி மீண்டும் ஒரு மழையான தாளமுக்கமானது ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. ஆக நாங்கள் இதிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கின்ற பாடம், நாங்கள் மழைக்கு நாங்கள் ஏற்கனவே பழக்கப்பட்டவர்கள். மார்கழி மாதம் என்றாலே மழையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக இந்த காலப்பகுதிகளிலே எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய சமூகத்தில் எங்களை பாதுகாக்க பல்வேறுபட்ட சமூக மட்ட அமைப்புகள், கிராம உத்தியோகத்தர்கள், இளைஞர்கள் என பல்வேறுபட்ட அமைப்புகள் இருக்கின்றது. சமூக மட்ட அமைப்புகள் மக்களை பாதுகாப்பதிலே அதிக ஈடுபாட்டுடனும் எங்களுடைய முதியோர்களையும் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ளப் போகின்றோம் என்கின்ற சிந்தனை எங்களிடத்தில் இருக்க வேண்டும். ஆக நாங்கள் எல்லாவற்றுக்கும் தயார்படுத்தலோடு இந்த சமூகத்திலே இருக்க வேண்டும். தயார்படுத்தி கொண்டு எங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்கள் ஒவ்வொருடத்திலும் இருக்கின்றது. இளைஞர்கள், சமூக மட்ட அமைப்புகள் சமூகத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களிலிருந்து எங்களை பாதுகாப்பதற்காக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த அனர்த்தங்களிலிருந்து விடுபட்டு நாங்கள் மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வருகின்ற 25ஆம் ஆண்டு எல்லோருக்கும் நல்ல ஆண்டாக இருக்க வேண்டும். இந்த கனமழையிலிருந்தும் இந்த தாள முக்கத்திலிருந்தும் காற்று சுழற்சியிலிருந்தும் விடுபட்டு நாங்கள் நல்லதொரு இயல்பான வாழ்க்கையை வாழ வேண்டும். அதற்காக எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தயார்படுத்திக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை வணக்கங்கள் கூடி விடைபெறுகிறோம். நன்றி.